துரைப்பாக்கத்தில் வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் உள்ள வீடுகளை அகற்ற பொதுமக்கள் எதிர்ப்பு. அதிகாரிகளிடம் வாக்குவாதம். எதிர்ப்பு தெரிவித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்களில் சிலரை கைது செய்தனர். தற்போது ஆக்கிரமிப்பு வீடுகளை இடித்து வருகின்றனர். சென்னை துரைப்பாக்கம் மகாலட்சுமி நகரில் வனத்துறைக்கு சொந்தமான சதுப்பு நிலப்பகுதிகள் உள்ளது. அதில் பல ஆண்டுகளாக வீடுகள் கட்டி பலர் குடியிருந்து வருகின்றனர். அதில் நாற்பத்தேழு வீடுகள் வனத்துறைக்கு சொந்தமான இடத்தில் இருப்பதாக கூறி அதனை மீட்க அதிகாரிகள் நீண்ட காலமாக அவர்களுக்கு நோட்டீஸ் வழங்கி வீடுகளை காலி செய்யச் சொல்லி அறிவுறுத்தி பெரும்பாக்கத்தில் மாற்று வீடுகளும் வழங்க உள்ளனர். ஆனால் குடியிருப்பு வாசிகள் இங்கிருந்து செல்லவும் வீடுகளை இடிக்கவும் எதிர்ப்பு தெரிவித்து வந்தனர். இன்று நூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்புடன் நூறுக்கும் மேற்பட்ட வனத்துறை அதிகாரிகள் வந்தனர். அவர்களை உள்ளே விடாமல் எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். பொதுமக்களிடம் அதிகாரிகள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். பாதுகாப்பு கருதி காவல்துறையினர் குவிக்கப்பட்டிருந்தனர். பேச்சுவார்த்தைக்கு உடன்படாத சிலரை போலீசார் கைது செய்தனர். தற்போது ஆக்கிரமிப்பு வீடுகளை இடித்து வருகின்றனர்.
நம்பர் நீங்களே ஒட்டுனதா?